أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده ونستعينه ونصلي على رسوله الكريم. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم: إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சங்கைக்குரிய உலமாக்களே, அன்பு சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. நீதி என்பது மிகவும் நிலைநாட்ட வேண்டிய ஒரு அவசிய தேவை. எல்லா நிலைகளிலும் நீதி தேவை. மனிதனுடைய ஒவ்வொரு அம்சத்திலும் நீதி தேவை. மனிதன் தனிமையில் இருந்தாலும் அல்லது ஒரு ஒரு குழுவோடு இருந்தாலும், குடும்பத்தில் இருந்தாலும், தெருவில் இருந்தாலும், பணியில் இருந்தாலும், வேறு எந்த இடத்தில் எங்கே இருந்தாலும் அவன் நீதியை மனதில் கொண்டவனாக இருக்க வேண்டும். சுயமான வேலைகளிலும் நீதி இருக்கிறது, மற்றவர்களுக்கு செய்ய வேண்டியவற்றிலும் நீதி இருக்கிறது. அருமைக்குரியவர்களே, ஒரு மனிதன் தான் தான் மட்டுமே அமர்ந்திருக்கும் ஒரு இடத்தில் அங்கும் அவன் நீதியை கடைபிடிக்க வேண்டியிருக்கிறது. அவன் இருக்கும் இடத்தில் எங்கே அமர்ந்திருக்கிறானோ அந்த சுற்றுச்சூழலை அவன் முதலில் உணர வேண்டும். அங்கே அவன் அமர்வதற்கான அனைத்து அம்சங்களும் அவனுக்கு வாய்ப்பாக தரப்பட்டிருக்கிறது. நல்ல ஒரு சூழல் அவனுக்கு அங்கே கிடைத்திருக்கிறது. இப்போது இவன் நீதி என்னவென்று சொன்னால் அந்த சூழலை கெடுக்காமல் இருக்க வேண்டும். அதுதான் நீதி. இவன் அங்கே அமர்ந்து கொண்டு அருகில் இருக்கும் செடி கொடிகளை வெட்டி எறிதல், பிடுங்கி எறிதல், இன்னும் அங்கே அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இருக்கைகளை உடைத்தெறிதல், மற்ற பொருட்களுக்கு சேதம் உண்டாக்குதல் அல்லது வேறேனும் தேவையில்லாத வேலைகளை செய்வதெல்லாம் அநீதியாகும். அதுவே அவன் இருக்கும் இடத்தில் அமைதியாக இருந்து கொண்டால் கூட பரவாயில்லை. ஆனால் மற்றவற்றை அழிப்பதோ அல்லது வீணாக்குவதோ அது அநீதியாகும். அதே போன்று ஒரு குழுவில் இருந்து கொண்டு பல பேர் இருக்கும்போது நாம் தான் சில பேர் சேர்ந்திருக்கிறோமே என்ற எண்ணத்தில் அங்கே இல்லாத ஒருவரை பற்றி அவதூறு பேசுவது, புறம் பேசுவது, இது போன்றவைகள்லாம் அநீதி. அதுவே அங்கிருந்து கொண்டிருக்கக்கூடிய எல்லோரும் சேர்ந்து நாம் சேர்ந்திருக்கும் வாய்ப்பை கொடுத்த அல்லாஹ்வை நினைத்து நன்றி செய்து அதன் மூலமாக நாம் சேர்ந்திருப்பதின் மூலமாக ஏதேனும் நல்லது செய்ய முடியுமா என்று யோசித்தால் அது நீதி. இப்படியாக தனி மனிதனாக இருந்தாலும் அல்லது குழுவில் சேர்ந்து இருந்தாலும் அல்லது எந்த நிலையில் இருந்தாலும் அங்கங்கே இருக்கக்கூடிய நீதிகள் நிலைநாட்டப்பட வேண்டும். இப்படி இருக்கும்போது நாம் பார்க்கின்ற பலவற்றில் இன்று நீதி எங்கே இருக்கிறது என்று தேட வேண்டிய நிலையில் நாம் இருக்கிறோம். நாம் இப்போது வாசித்த இந்த வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், இன்னல்லாஹ யாமுரு பில் அத்லி வல் இஹ்சான். நிச்சயமாக அல்லாஹ் நீதி செலுத்தும்படி அவன் கட்டளையிடுகின்றான். இன்னல்லாஹ யாமுரு பில் அத்லி வல் இஹ்சான், நீதியும் செலுத்த வேண்டும். இன்னும் இஹ்சான் என்ற கடமை அல்லாத நிலையிலே மற்றவர்களுக்கு நல்லவற்றை செய்ய முன்வருதல் அவற்றையும் செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் ஏவுகின்றான். வ ஈதாஇ தில் குர்பா, இன்னும் உறவினர்களுக்கு கொடுத்து உதவ வேண்டும் என்றும் அல்லாஹ் கட்டளையிடுகின்றான். அத்தோடு வயன்ஹா அனில் ஃபஹ்ஷாய் வல் முன்கர், இன்னும் ஆபாசமான மற்றும் வெறுக்கத்தக்கவற்றையும் வல் பகை, மேலும் அநீதமான செயல்பாடுகளை விட்டும் உங்களை அவன் தடுக்கின்றான். யாய்துக்கும் லஅல்லக்கும் ததக்கரூன், இன்னும் நீங்கள் இதை கொண்டு படிப்பினை பெறுவீர்கள் என்ற என்று எதிர்பார்த்து அல்லாஹ் உங்களுக்கு இதை நினைவூட்டுகின்றான். இந்த வசனத்தை நாம் மஸ்ஜிதுகளிலே குத்பாவின் இறுதியில் கேட்டிருப்போம். எல்லா இமாம்களும் ஓதும் வசனம் இது. ஆனால் நாம் சிந்திக்க வேண்டியது, நீதி எங்கே இருக்கிறது, மற்றவர்களுக்கான நீதி சரியாக வழங்கப்படுகிறதா என்பதை நாம் கவனிக்க வேண்டும். நீதியை கண்டால் அதை நாம் போற்ற வேண்டும். அநீதியை கண்டால் குறைந்தபட்சம் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும். அதற்கு ஒத்துழையாமையை காம காண்பிக்க வேண்டும். உலகத்தின் சூழல் என்று எப்படி இருக்கிறது என்பதுதான் வேதனை. சமீபத்திலே சென்னையில் ஒரு மருத்துவமனையில் ஒரு மருத்துவரை ஒரு மருத்துவ மருத்துவம் செய்து கொண்ட ஒரு தாயுடைய பிள்ளை மகன் சென்று தாக்கி விடுகின்றான், வன்முறை செய்து விடுகின்றான். வன்முறை என்று சொன்னால் உடனே அதற்கு ஒரு கற்பு கற்பிதமும் அதை ஏன் செய்தான், நிகழ்வு என்ன என்ப எதையும் சிந்திக்காமல் ஏதோ அது மட்டும் தவறு என்று பேசக்கூடிய உலகத்தை காண்கின்றோம். அந்த நிகழ்வின் போது நமக்கு புலப்பட்டது என்னவென்று சொன்னால், பெரும்பாலான ஊடகங்களும் அதிகார அமைப்புகளும் மற்றுமுள்ள செல்வாக்கு மிக்கவர்களும் எல்லாரும் சேர்ந்து அங்கே எவர் செல்வாக்கு பெற்றிருக்கிறாரோ அவர் பக்கம் நிற்பதை காண்கின்றோம். இன்னொரு தரப்பில் மற்றவர்கள் பாதிக்கப்பட்டார்களா, என்ன பிரச்சனை என்பதை பார்க்கக்கூட அவர்கள் தயாராக இல்லை. ஏனென்று சொன்னால், அங்கே எதிர்தரப்பில் நிற்பவர் ஒரு மருத்துவர், அவருக்கு பின்புலங்கள் இருக்கிறது, அதிகமான வரவு செலவு மூலமாக பணம் நிறைய வைத்திருக்கிறார், அதிகமாக சம்பளம் பெறக்கூடியவராக இருக்கிறார். எனவே எல்லோரும் கண் கண்ணை மூடிக்கொண்டு அவருக்கே ஆதரவு. இன்னொரு தரப்பில் அந்த இளைஞன் ஏன் அப்படி செய்தான் என்பதை கேட்கக்கூட நாதி இல்லை. மாறாக அவனை அடித்தல், அவனை துரத்துதல், அவனுக்கு அவனை கடுமையான தாக்குதல் பண்ணும் போன்றவற்றை செய்கின்றார்கள். அவன் ஒரு வன்முறை செய்தான் என்று குற்றம், ஆனால் அவனுக்கு திருப்பி செய்யப்பட்ட வன்முறைகள் ஏராளம். நாம் இது யாருக்கும் சாதகமாகவோ யாரையும் பாதிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் சொல்லவில்லை. ஒரு இடத்தில் நடக்கக்கூடியவற்றை எடுத்து காட்டி அதில் நீதி எங்கே, அநீதி எங்கே என்பதை பிரித்து காட்டுவதுதான் நமது நோக்கம். அருமையானவர்களே, இப்போது இப்படிப்பட்ட நீதிகளைத்தான் உலகத்தில் நாம் காண்கின்றோம். பெரும்பாலான மக்கள் இன்னொரு தரப்பினருக்கு அநியாயம் செய்வதற்கு எந்த அச்சமும் இல்லை. குறிப்பாக இன்று ஒரு குறிப்பிட்ட ஒரு கட்சி, அரசியல் கட்சி மற்ற சமூகங்கள் மீது தொடுத்து வரும் அநீதமான தாக்குதல்களை காண் காணும்போது அதை மற்றவர்கள் கண்டுகொள்ளா கண்டுகொள்வது கூட இல்லை, அதற்காக குரல் கொடுப்பதும் இல்லை, இது அநியாயம் என்று எடுத்துரைப்பது கூட இல்லை. மிகச் சொற்பமானவர்களே அதற்கான வேலைகளை செய்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழலில் அங்கே அநீதம்தான் மிகைத்து நிற்கிறது, நீதி எங்கே என்று தேட வேண்டி இருக்கிறது. சில நேரங்களில் நீதிமன்றங்களில் கூட நீதி நீதி கிடைப்பதில்லை என்ற அவல நிலை. இதுபோன்ற மோசமான நிலைகள் ஏன் ஏற்படுகிறது என்று சொன்னால், இங்கே மனிதர்களுக்கு மத்தியிலே நீதி செய்தால் என்ன நன்மை, அநீதி செய்தால் என்ன தீமை என்ற விளக்கமே இல்லை. காரணம், அவர்கள் இதயத்தில் ஈமான் இல்லை. ஈமான் இருந்திருந்தால் நாம் அநீதம் செய்தால் இறைவன் நம்மை தண்டிப்பானே என்ற எண்ணம் ஏற்படும். ஆனால் அவர்களுக்கு ஈமான் இல்லாத ஒரே காரணத்தினால் நம்மை யார் கேட்பது, நாம் செய்வதை யார் கேட்க முடியும், நமக்கு அங்கே செல்வாக்கு இருக்கிறது, எனக்கு இங்கே செல்வாக்கு இருக்கிறது, நான் ஒரு ஃபோன் போட்டால் போதும், நான் சொல்லிவிட்டால் போதும், கண் அசைத்தால் போதும், இப்படிப்பட்ட எண்ணங்களை எடுத்துக்கொண்டு மற்றவர்கள் துன்புறுத்தப்படுவதை, அநீதம் செய்யப்படுவதை நியாயப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய நிலை இருக்கிறது. அருமையானவர்களே, இது மிகப்பெரிய குற்றம். இது போன்றவைகளை கண்டிக்கப்பட வேண்டும். குறைந்தபட்சம் நம் ஆதரவு இல்லை என்பதை உலகிற்கு தெரியப்படுத்த வேண்டும். முகநூலில் அல்லது வாட்ஸ்அப்பில் அல்லது வேறு ஒன்றில் கூட நடக்கும் இந்த நிகழ்விலே நீதி நீதி இல்லை, அநீதி இருக்கிறது என்று குறிப்பிட வேண்டும்.
அப்படி செய்தால்தான் உலகத்திலே மற்றவர்கள் சில நேரங்களில் கொஞ்சமான கொஞ்சமேனும் சிந்திக்க முன் வருவார்கள். உதாரணமாக நாம் குறிப்பிட்ட அந்த மருத்துவமனை விவகாரத்தில் எல்லோரும் ஒருவரை ஓடி ஓடி ஆதரிப்பதை விட சிலராவது அங்கே என்ன நிகழ்ந்தது என்பதை உலகிற்கு சொல்ல முன் வந்தால் அடுத்தடுத்த நிகழ்வுகளிலே மாற்றம் காணும். மக்கள் எந்த ஒன்றை அதிகமாக எடுத்து பேசுவார்களோ, எந்த ஒன்றை அதிகமாக செய்வார்களோ அதைத்தான் ஊடகங்கள் பிரதிபலிக்கும். அந்த பிரதிபலிப்புகள் தான் மேலிடங்களிலே சென்று இந்த தாக்கத்தை ஏற்படுத்தும். அப்படி இருக்கும்போது அமைதியாக கடந்து விடுதல் என்பது சரியான ஒன்றல்ல. அருமையானவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நீதியைத்தான் விரும்புகிறான், அநீதியை ஒருபோதும் விரும்புவதில்லை. எந்த மனிதருக்கும் அநீதி செய்த செய்யப்பட்டுவிடக்கூடாது. அப்படி செய்துவிட்டால் அதற்கான தண்டனையை இந்த உலகிலும் அனுபவிக்க வேண்டும், மறுமையிலும் அனுபவிக்க வேண்டும் என்ற எச்சரிக்கை நமக்கு வேண்டும். முஃமின்களுக்கு மட்டுமானதல்ல, எல்லோருக்கும் இந்த நீதி வேண்டும், எல்லோருக்கும் நீதி வழங்கப்பட வேண்டும் என்று முஸ்லிம்கள் மோமின்களை பார்க்கிறார்கள். ஆனால் யாரும் உணர்வதில்லை. பெரும்பாலான மோமின்களும் முஸ்லிம்களும் இந்த உலகிற்கு நீதியை நிலைநாட்டிக் கொண்டிருக்கிறார்கள். தாம் மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாக்கப்பட்ட போதும் கூட, தனக்கான எதிர்வினைகள் கடுமையாக இருக்கும்போது கூட யாரும் அநீதியின் பக்கம் செல்லாமல் தன்னை தற்காத்துக் கொள்கின்றார்களே, இதுதான் மிகப்பெரிய அறம். ஆனால் இதை எவர் உணர்ந்திருக்கிறார்? திரைப்படங்களை கொண்டு தம்முடைய வல்லமை வல்லாதிக்கம் இருக்கிறது என்பதற்காக திரைப்படங்களை கொண்டு எவ்வளவு தாக்குதல் நம் சமூகத்தின் மீது தொடுக்கப்படுகிறது. அல்லாஹு அக்பர். ஆனால் இவர்களுடைய அந்த இட்டுக்கட்டல்கள், அவதூறுகள் சில நாட்களுக்கு நீடிக்கின்றன. ஆனால் மீண்டும் இயல்பு நிலைக்கு வந்து விடுவதை நாம் காண்கின்றோம். இப்படி வருவது எதனால் என்று சொன்னால், நீதிதான் நிற்கும், அநீதி அழியும். ஆனால் அநீதியை சில நாட்களுக்கு நிறுத்தி வைக்க அவர்கள் செய்கின்ற செலவும் அதற்கான உழைப்பும் மிக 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 அதிகமானது. ஆனால் அவர்கள் அதற்காக பெரும் பயன் மிக குறைவு. சில லட்சங்கள் அல்லது சில கோடிகள் அவர்களுக்கு பணம் வந்து கிடைக்கலாம், ஆனால் ஒன்றுக்கும் தேராது. அனைத்தும் எவ்விதமான பரக்கத்தும் இல்லாமல் நாசமாகித்தான் போகும். ஏனென்றால் அவர்கள் அநீதியை முன்னிறுத்துகிறார்கள். இதுதான் அங்கே நடக்கக்கூடியது. இதுபோன்று எந்த வகையில் எதை எடுத்தாலும் மற்றவர்களுக்கு அநீதி செய்துவிடக்கூடாது. அதைத்தான் அல்லாஹ் வலியுறுத்துகின்றான், எதிர்பார்க்கின்றான். இந்த உலகத்தில் நீதி கிடைக்க வேண்டும், எல்லோருக்கும் நீதி கிடைக்க வேண்டும். இந்த பூமி எல்லோருக்குமாக படைக்கப்பட்டது, அல்லாஹுவால் படைக்கப்பட்டது. இந்த பூமியில் தயார் செய்யப்பட்டுள்ள அனைத்தும் எல்லோருக்குமானது. எவருக்கும் கூடுதலாகவோ மற்றவர்களுக்கு குறைவாகவோ கொடுப்பதற்கு எந்த உரிமையும் இல்லை. அவரவரும் தமது தேவைக்கேற்ப, தனக்கு நிர்ணயிக்கப்பட்ட இலக்குக்கேற்ப அவர் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுதான் நீதி.
அதை விடுத்து எத்தனை துன்பங்கள் துயரங்களை ஏற்படுத்தி தாம் மட்டும் எல்லாம் என்று நினைக்கக்கூடிய எவராக இருந்தாலும் அது தவறுதான். இன்று சாதாரணமாக நாம் நடைமுறையில் பார்க்கின்றோம். தெருவிலே செல்வதானால் வாகனங்களை நிறுத்துவதில் கூட நீதியும் அநீதியும் இருக்கிறது. நீதி என்ன? எவருக்கும் இடையூறு இல்லாமல் அதை நிறுத்துவது. அநீதி என்ன என்று சொன்னால் தன் வாகனத்தை கண்டபடி நிறுத்திவிட்டு என்னை எவன் கேட்பான் என்ற மனநிலையிலே நகர்வது. யாரேனும் சாதாரணமானவன் என்னப்பா இப்படி நிறுத்திவிட்டா என்று கேட்டால் உன் வேலையை பாடுறா என்று கத்துவதும் தகராறு செய்வதும், அதே நேரத்தில் வலிமையுள்ளவன் ஒருவன் வந்து கேட்டால் இதோ எடுத்துடுறேன் என்று பம்புவதும் உலக நடைமுறையில் நாம் காண்கின்றோம். அருமையானவர்களே, நீதி என்பது எல்லா இடங்களிலும் இருக்க வேண்டும். மனைவிக்குரிய நீதியை கொடுக்க வேண்டும், பிள்ளைகளுக்குரிய நீதியை கொடுக்க வேண்டும், உம்மத்திற்கான நீதியை கொடுக்க வேண்டும். மஸ்ஜிதுகளில் நீதி நிலைநாட்டப்பட வேண்டும். மஸ்ஜித் நிர்வாகங்கள் தம் பணியாளர்களிடத்தில் நீதியோடு இருக்க வேண்டும். பணியாளர்கள் தம்முடைய நிர்வாகத்திற்கு நீதியோடு நடந்து கொள்ள வேண்டும். இப்படி எல்லாவற்றிலும் நீதி நிலைத்தால் பிரச்சனை என்பது எங்கும் இருக்காது, எல்லாமும் சுகம் சுமூகமாக ஆகிவிடும். அருமையானவர்களே, அதே போன்று வயன்ஹா அனில் ஃபஹ்ஷாயி வல் முன்கர் வல்பகை, அல்லாஹ் ஆபாசமானவற்றையும் வெறுக்கத்தக்கவற்றையும் தடுக்கின்றான். இன்று இந்த ஆபாச செயல்பாடுகள் ஏதோ மிகப்பெரிய கலை வடிவமாக மாறி வந்து இந்த மக்களிடத்தில் நின்று கொண்டிருக்கிறது. தம் அழகை பிறருக்கு காட்டுவது என்பது கலை என்று நினைக்கின்றார்கள். தம்முடைய திறமை ஆட்டத்திலும் பாட்டத்திலும் தான் இருக்கிறது என்று நினைக்கின்றார்கள். தாம் ஒரு சில ஆபாசமான ஆடுதல்களை குலுங்கி நலுங்கி ஆடிவிட்டால் தம் திறமையை வெளிப்படுத்தியதாக நினைக்கின்றார்கள். அதை பலரும் லட்சக்கணக்கில் பார்த்து ரசிக்கின்றார்கள். இரண்டுமே அநீதிதான், அல்லாஹ் விரும்பாத ஒன்று. இப்படி எல்லா இடங்களிலும் நிலைநிறுத்த வேண்டிய நீதி நிலைக்க வேண்டும், அநீதி அழிக்கப்பட வேண்டும், அகற்றப்பட வேண்டும். அதுதான் அல்லாஹ்விற்கு பொருத்தமானது, பிரியமானது. அன்பிற்குரியவர்களே, நீதியை கையில் எடுப்போம். எல்லாவற்றிலும் நீதி இருக்க வேண்டும் என்று எல்லா இடங்களிலும் பேசச் செய்வோம். நாம் பேச பேச நீதிக்கு உயிர் பெருகிக் கொண்டே இருக்கும். நீதியின் உடலிலே அது பலமேற்றிக் கொண்டே இருக்கும். எனவே நம் குரல்கள், நம் எழுத்துக்கள், நம் எண்ணங்கள், நம் செயல்பாடுகள், நம்முடைய தொடர்புகள் எல்லாம் நீதியின் வயப்பட்டிருக்க வேண்டும். நீதியின் வழியே பயணிக்க வேண்டும். அதற்கான முன்னெடுப்புகளை நாம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த உரையை இத்தோடு நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.